வெயில் பயங்கரமாக அடிக்கிறப்ப வயிற்றுக்கு இதமாக தயிர் சாதமும் மாம்பழ சீசனை நல்லா பழுத்த மாம்பழமும் பச்சை மாங்காய் துவையலும் அது கூட மோர் மிளகாய் வச்சு சாப்பிட்றப்ப சும்மா அட்டகாசமாக இருக்கும். இந்த தயிர் சாதம் நம்ம குதிரைவாலி அரிசி பயன்படுத்தி பண்ண போகிறோம். சின்ன கிளாஸில் ஒரு கிளாஸ் குதிரைவாலி அரிசி எடுத்துருக்குறோம். இதை தண்ணி ஊற்றி அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். அரை மணி நேரம் ஆனதும் நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு குக்கரில் சேர்த்தாச்சு. குதிரைவாலி அரிசி அளந்த கிளாஸில் 2 கிளாஸ் தண்ணியும் 2 கிளாஸ் காய்ச்சின பாலும் சேர்த்துருக்குறோம். இது கூட ஒரு டீஸ்பூன் வெண்ணெயும் சேர்த்துட்டு ஒரு விசில் வந்ததும் சிம்மில் 3 விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. தயிர் சாதம் குலைவாக இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா குழஞ்சிருச்சு. இது ஆற ஆற ரொம்ப டைட் ஆகிடும். நம்ம திரும்பவும் கொஞ்சம் கொஞ்சமாக காய்ச்சின பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் தயிர் சேர்க்க முடியும். அதனால் ஆற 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 இது வந்து ரொம்ப டைட் ஆகிடும். அதனால் திரும்பவும் நம்ம அரிசி அளந்த அதே கிளாஸில் 2 கிளாஸ் அளவுக்கு பால் சேர்த்துருக்குறேன். இப்போ மிதமான சூட்டுக்கு வந்துருச்சு. இப்போ ஒரு கிளாஸ் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்குறோம். உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தயிர் சேர்த்துக்கலாம். நீங்கள் எப்போ சாப்பிட போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். காலையில் செஞ்சு வச்சு மதியம் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இதில் பாதி அளவு தயிர் சேர்த்தாலே போதும். இப்போ தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிருக்கிறோம். கடுகு உளுந்து வெடித்ததும் கடலைப்பருப்பு, சின்ன வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்குறோம். இப்போ இஞ்சி சேர்த்துருக்குறோம். இது கூட கொஞ்சமாக பச்சை மிளகா. அடுத்ததாக இது கூட கொத்தமல்லியும் வத்தல் கருவேப்பிலை சேர்த்துருக்குறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பெருங்காயத்தூள் கூட சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இதை சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து அனுப்பணும்னு நினச்சிங்கன்னா 4-5 டீஸ்பூன் தயிர் சேர்த்தாலே போதும். இல்லைன்னா ரொம்ப புளிச்சிரும். உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். பார்க்குறப்பவே நல்லா க்ரீமியாக இருக்குது. இன்னும் க்ரீமியாக வேணும்னா நீங்கள் ஃப்ரெஷ் க்ரீம் கூட சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் மாதுளம்பழம், துருவிய கேரட் சேர்த்துருக்குறோம். அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இதில் தாளிப்பே ஒன்றும் கொடுக்காம ஃப்ரூட்ஸ் மட்டும் ஆப்பிள், கிரேப்ஸ், பைனாப்பிள்லாம் கட் பண்ணி போட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இப்போது எனக்கு மாம்பழ சீசனில் மாம்பழம் வச்சு சாப்பிட பிடிக்கும். அதனால் மாம்பழம் எடுத்துருக்கிறேன். இது கூட பச்சை மாங்காய் துவையலும் மோர் மிளகாவும் எடுத்துருக்குறோம். பச்சை மாங்காய் துவையல் வீடியோ லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சாப்பிட்டு பாருங்கள், சமைச்சு பாருங்கள், சந்தோஷமாக இருங்க. Thanks for வாட்சிங்.